நான் உங்கள் Vinodhini. Welcome to Jo's Tamil Health and Beauty. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான நலுங்கு மாவு பொடி எப்படி ரெடி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது kuliyal podi. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி நம்ம குளிக்கும்பொழுது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கி சருமத்துக்கு நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும், நல்ல ஒரு ஷைனிங்கான லுக்கை கொடுக்கும். டேன் இருந்தாலும் ரிமூவ் ஆகும். ஸ்கின்னும் நல்லா ரெகுலராக பயன்படுத்தும் போது பிரைட்டாக மாறும். முகத்தில் பருக்கள், தழும்புகள் இது எல்லாமே படிப்படியாக மறையவும் செய்யும்.
இந்த kuliyal podi 35 மூலிகைகள் சேர்த்து தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். இதில் சேர்த்திருக்க ஒவ்வொரு மூலிகைகள் பற்றி நம்ம தனியாக சொல்ல போனோம்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும். அதனால் இதில் சேர்த்திருக்க எல்லா மூலிகைகளுமே நம்மளுடைய சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யும்.
இதை பயன்படுத்தி குளிக்கும்போது உடல் துர்நாற்றம் நீங்கி உடலுக்கு நல்ல ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த வெயில் காலங்களில் இந்த பவுடரை நீங்கள் பயன்படுத்தி குளிக்கும்போது நல்ல ஒரு வாசனையை வந்து அது கொடுக்கும். உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தாலும் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகிடும். இதை பயன்படுத்தும் போது முகப்பருக்கள்னால் ஏற்படக்கூடிய தழும்புகளை நீக்கும், சருமத்துக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் கொடுக்கும்.
அரிப்பு, தடிமன், படை, சொறி, சிரங்கு, தேமல் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் நீக்கிடும். ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸை வந்து நீக்கும். ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக சூப்பராக மாற ஆரம்பிக்கிறத உங்களால் நல்லா பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சூப்பரான kuliyal podi இது. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே நம்ம kuliyal podi ரெடி பண்ண போகிறோம்னா அந்த குளியல் பொடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு நாள் முழுவதுமே அடிக்கிற வெயிலில் நல்லா காய வைக்கணும். நல்லா காய வச்சாதான் 6 மாதம் ஆனாலும் அந்த பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். வண்டு, பூச்சி இந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் நல்லா சூப்பராக வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா காய வச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே அரைச்சிடணும். அந்த மாதிரி தான் நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன்.
நல்ல கம கமனு வாசனையாக ஒரு நலுங்கு மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம்.
இதில் எவ்வளோ அளவுகளில் சேர்த்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்குன்றதை மட்டும் நான் வீடியோவில் சும்மா ஜஸ்ட் ஓவராலாக சொல்கிறேன். பச்சைப்பயிறு, மசூர் தால்னு சொல்லுவாங்கல்ல, சிவப்பு துவரம்பருப்பு, அது, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, கார்போக அரிசி, நன்னாரிக்கட்டை, மறிக்கொழுந்து, வெட்டிவேர், முல்தானி மெட்டி, சிவப்பு சந்தனம், மகிழம்பூ, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது அந்த பவுடர் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக வசம்பு, சுக்கு, செம்பருத்தி பூ, ரோஜா இதழ்கள், அருகம்புல், துளசி, ஏலக்காய் நல்ல ஒரு வாசனையை கொடுக்குன்றதுக்காக, புதினா, முகப்பருக்கள் அந்த தழும்புகள் இதெல்லாமே மறையணுன்றதுக்காக, குப்பை மேனியும் அதுக்காக தான். அடுத்ததாக பாதாம் கொஞ்சம், அதாவது ஸ்கின்னை நல்லா ஷைனிங்காக க்ளோவாக காட்டும். நெல்லிக்காயும் சேர்த்துருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய சருமத்துக்கு நல்ல ஒரு க்ளோவை வந்து கொடுக்கும். சருமத்தில் எந்த விதமான அலர்ஜியையும் ஏற்படுத்தாது. இது எப்படி பயன்படுத்தணும்னா கொஞ்சமாக, அதாவது உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் சேர்க்கலாம். அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் பயன்படுத்த போறீங்கன்னா ரோஸ் வாட்டர் கலந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெரியவங்கெல்லாம் பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு டேன் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா பச்சை பால் இருக்குல்ல, பேக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதோட மிக்ஸ் பண்ணிட்டு உடம்பு முழுவதுமே நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் குளிக்கலாம். இதை நீங்கள் போடும்போது சோப்பு பயன்படுத்தணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது.
அதுக்காக சோப்பே பயன்படுத்தக்கூடாதுன்னா வாரத்தில் ஒரு முறை சோப்பு கண்டிப்பாக பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து மிச்சம் இருக்க 6 நாளில் இந்த பவுடரை வந்து பயன்படுத்துங்க, அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். சில பேர் வந்து ரொம்பவே ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பவுடரை பயன்படுத்தி பாருங்கள், பிரைட்டாக மாறுறதை உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக்காகவும் போடலாம். கொஞ்சமாக தயிரோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் முகத்தை வாஷ் பண்ணி பாருங்கள். நல்ல முகம் பிரைட்டாக இன்ஸ்டண்ட்டாக மாறுறதை நல்லா நோட் பண்ணுவீங்க.
ஆண்கள் பயன்படுத்த போறீங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் சேர்க்காம அதுக்குன்னு தனியாக குளியல் பொடியும் ரெடி பண்ணியிருக்கேன். ஆண் குழந்தைகள் மற்றும் ஆண்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இதை எங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்னா கவலையை விடுங்க, நான் உங்களுக்காகவே ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா மூலிகைகள் சேர்த்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நலுங்கு மாவு பொடி 200 கிராம் 100 கிராம் பேக்கெட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த நலுங்கு மாவு பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணீங்கன்னா இதை எப்படி வாங்கணும், எப்படி பயன்படுத்தணுன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.